கண்டிப்பா.
வில்லனா வந்து தமிழ் ரசிகர்கள் இன்னும் நிறைய எதிர்பார்க்குறாங்க. எந்த மாதிரியான ரோல் நீங்க சூஸ் பண்ணுவீங்க?
அஹ் இப்போதைக்கு லோகேஷ் சார் ஒரு நல்ல நெகட்டிவ் ரோல் கூப்பிட்டாருன்னா கண்டிப்பா அதுதான் இருக்கும் லைன் அப்ல. பட் அவரு கூப்பிடலன்னா இப்போதைக்கு நெகட்டிவ் ரோல் இல்லை.
சார், நீங்க ஆல்ரெடி விக்ரம்ல நீங்க ரெண்டு பேருமே நீங்க ஓப்பனிங்கா இருப்பீங்க, அது கிளைமேக்ஸ்ல இருக்கு. ஸோ அவரு கூட கன்வீனியன்டா இருக்கா இல்ல சார் இந்த மாதிரி கன்வீனியன்டா இருக்கு?
இல்ல, அது வேற படம் இல்ல.
இல்ல, உங்களுக்கு தனித்தனியா நடிக்கிறது கன்வீனியன்ட்டா இருக்கா, சேர்ந்து நடிக்கிறது கன்வீனியன்ட்டா இருக்கா?
சேர்ந்து சேர்ந்துன்றதை விட
ஓ, அங்க.
அது ச- ஆமா
அந்த படத்தோட ஓப்பனிங் நீங்க இருப்பீங்க, கிளைமேக்ஸ் ரோலெக்ஸ்ன்ற கேரக்டர் அந்த இது ஸ்லோகன் அவரா இருக்கும்.
ஆமா.
ஸோ மறுபடியும் இது ரீயூனியனா இருக்கு. அது எப்படி?
இல்ல, அது இந்த படம் டீசர் வந்தபோது நான் சும்மா கமெண்ட் செக்ஷன் படிச்சு பார்த்துருந்தேன். அதுல ஒரு கமெண்ட் வந்து பயங்கரமா எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு, அன்பு வர்சஸ் பிரபஞ்சன் அப்படின்னு சொல்லிட்டு. So ah
I call it Das versus Das.
Das Das
Das brothers. So like jokes apart, but அந்த படத்துல வந்து நான் அவர் மீட் கூட பண்ணல. ஏன்னா அவர் போர்ஷன் தனியா ஷூட் பண்ணாங்க, இந்த தனியா ஷூட் பண்ணாங்க. பட் இதுல வரும்போது லைக் இது நான் like I don't want just say it for the interviews all. அவர் வந்து he gave me that space. Like ஒரு அஹ், எந்த இடத்துலையும் வந்து அவர் இது கொ- இது கொஞ்சம் அதிகமா இருக்கு எதுக்கு அப்படிங்கிற ஒரு ஒரு டவுட்டோ எங்களுக்குள்ள, ஈவன் ஃபார் மீ, நானுமே அந்த ஒரு மியூச்சுவல் ரெஸ்பெக்ட் வந்து எங்க ரெண்டு பேருக்குமே இருந்தது. I think we share that brotherhood. So அதுதான் இந்த படத்துல வந்து எனக்கு அஹ், ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு. பார்க்கும்போதோ சரி, அஹ், அந்த ஃப்ரேம்ல ரெண்டு பேரும் வரும்போதும் I felt there's a there's a there was something special. அதை நான் கொஞ்சம் இப்போ டேரக்டர் இருந்தாலும் நான் சொல்றேன், கொஞ்சம் தைரியமா சொல்றேன், தமிழ் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும் ஹிந்தியை விட.
காளிதாசன் தமிழ்ல படம் பார்க்க முடியறது இல்லை.
ஆ
சொகுசான வேட்டையான படம் தான் பார்த்து பண்றீங்க நீங்க. கதை வந்து நீங்க கேட்பீங்களா இல்லை அப்பா கேட்பாங்க?
நான் நான் படம் பண்றப்ப நான் தானே கேட்க முடியும். ஸோ செலக்டிவ்னா லைக் இப்போ எனக்கு வர கதைகள்ல எனக்கு எது கரெக்டாக இருக்குன்னு தோணுதோ, இப்போ நான் பாவக்கதைகள் பண்ணி முடிச்ச உடனே லைக் சரி அந்த மாதிரி லைக் ரொம்ப சோஷியலி ரெலவெண்ட்டாக அந்த மாதிரி படங்கள் பண்ணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருந்தேன். பட் ஆஸ் அன் ஆக்டர் வந்து எனக்கு எப்போவுமே like I want to explore like all genres of films. And அது அதுக்கு வந்து அதுக்குன்னு ஏதாவது ஒன்று பண்ணி ஆஹ் ஆஹ் இருக்கிற மக்கள்கிட்ட இருக்கிற அந்த ஒரு விஷயம் வந்து பிரேக் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். So just waiting for right movies. இப்போ எல்- எல்லா டிசிஷனும் கரெக்டாக இருக்கணும்னு இல்லை, என்ன எனக்கு என்ன தோணுதோ, எனக்கு என்ன கரெக்டாக இருக்குன்னு தோணுதோ அப்படி.
இந்த கதை கதை இந்த கதையை உங்களுக்கு சொல்லியிருப்பாரு உங்கள்கிட்ட.
காளிதாஸ் சாரோட
ஆமா
கதை சொல்லியிருக்க முடிச்சு படம் வெளியே அதாவது பார்த்துருப்பீங்க.
ஆமா.
அந்த கதை கேட்டு கேட்கும்போது படம் வந்து அந்த ஃபீல் எப்படி படம் பார்க்க
படம் பார்க்கல.
படம் இன்னும் பார்க்கல, டப்பிங் அப்போ.
சார், நாங்க யாருமே படம் இன்னும் பார்க்கல சார்.
சரி சார். சார் இவங்களை வச்சு நீங்க படம் முடிவு பண்ணிருப்பீங்க. ஆரம்பத்துல ஒரு எப்படி, இப்போ அவங்க எப்படி பண்ணியிருக்காங்க அந்த கேரக்டர்ல, இவங்க கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி.
They both have definitely, I mean, all, all, all of them have uh, way better than what I had imagined. And, uh, and that, like Sanjana said, that was possible only because I think we had a very uh, uh, interesting way of working in the, in the film. We, we made sure that it was a very collaborative process. So what was then script, I think all of them managed to kind of lift it up.
நீங்க சார்பட்டா ஒண்ணுல கல்யாண சாமி சார் லீடா செகண்ட் சார்பட்டாலே என்ன மாதிரியான ஒரு
எனக்கு செகண்ட் சார்பட்டா வருதுன்னே நீங்கெல்லாம் பார்த்த மாதிரி ட்விட்டர்ல பார்த்து தான் எனக்கே தெரியும். இன்னும் படத்தோட எந்த
கடைசியில அவங்க தான் பாக்ஸிங் பண்ணுவாங்க.
இருக்கலாம், பண்ணலாம், தெரியாது. ஆனா இப்போதைக்கு அதை பத்தி எந்த நியூஸும் இல்ல, என்கிட்ட இல்ல. அதனால என்னால அது கொடுக்க
சார், இப்போ அந்த போர் படத்தில் வேற யாராவது நடிச்சிருக்காங்க? காமெடி அந்த மாதிரி மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
டெக்னீஷியன் பத்தி சொல்லுங்க சார்.
நெக்ஸ்ட் அந்த comedy.
Unit unit
Technicians.
Technicians. Uh, uh, the cinematography has been done by Jimshi Khalid and Leslie D'Souza. The editing is by Priyank Prem Kumar. Music, we have a lot of people. In fact, uh, we have about fourteen songs in the film uh, from different, different, different music directors. So this is part of the
Sir, movie title போர்னு வச்சிருக்கீங்க.
ஆமா.
என்ன ஜேர்னல் படம்?
என்ன journey?
What genre movies?
I think uh, it's difficult to slot it as one. It's it's a film for the students. So it's it's a it's a college-based film talking about students. So, but it's also about a college riot. It's about a riot. That's why por. In fact, I was uh, uh, I, I was working with Mani sir on on Ponniyin Selvan. So while working and while shooting the battle scenes, I kept listening to the word por por Kalam, and that's how I immediately thought of that this might be a good title for <laughs> the film. Uh, even though it's a college-based film, but, but it also talks about a college riot. So that's why I kind of chose that title. But it's mainly a college film, mainly for students.
Sir, இந்த சின்ன சின்ன பட்ஜெட் இருக்கிற படங்கள்லாம் வந்து இந்த தேட்டர் கிடைக்கிறதுலாம் கொஞ்சம் ரிஸ்கியா இருக்கு. அது எப்படி சார் கன்வே ஆகுது?
இது ஒரு சின்ன படம் கிடையாது.
இது சின்ன படமே கிடையாது.
இது சின்ன பட்ஜெட் படம்
இல்ல இல்ல நார்மலா
இல்ல, போர் போர் நார்மலா கேட்கறேன்.
இல்ல.
நார்மலா பொதுவாகவே அந்த ஒரு இது இருக்குல்ல சார்.
சினிமா இண்டஸ்ட்ரீஸ்ல ஸ்மால் பட்ஜெட் ஃபிலிம்ஸ் வந்து
ஸோ அடிஷனல் ஒன் மோர் கொஸ்டின் அதில். இப்போ வந்து தேட்டர் உரிமையாளர் வந்து இந்த இதெல்லாம் கட்டணம் வந்து கம்மி பண்ணி கேட்டிருக்காங்க ஸ்மால் பட்ஜெட் படங்கள்.
ம். ம்.
அது
சி என்ன என்னோட ஒரு ஒப்பீனியன் நான் சொல்றேன். எனக்கு வந்து சினிமா வெறும் பிக் பட்ஜெட் மூவிஸ் வந்தால் மட்டும் ஒரு இண்டஸ்ட்ரி வந்து it it cannot sustain. எல்லா விதமான படங்களும் வரணும், எல்லா விதமான ஆர்டிஸ்ட்டும் வரணும், எல்லா விதமான டெக்னீஷியன்ஸும் வரணும். அப்பதான் ஒரு இண்டஸ்ட்ரி வந்து அது சஸ்டெயின் ஆக முடியும். So ஆமா ஆமா கண்டிப்பா.
Other audience has to support. Audience has to watch.
ஸோ ஒரு ஒரு பெரிய படம் வந்தா அது கூட ஒரு அஞ்சு சின்ன படங்கள் வந்தா அதுக்கான அதுக்கான சப்போர்ட் வந்து கரெக்டா மக்கள் கொடுத்தாங்கன்னா, அது கண்டிப்பா கொடுத்துட்டு இருக்காங்க. அது வந்து we have lot of examples like like so many of your your movies also. எல்லாமே அவர் ஃபர்ஸ்ட் பண்ண படங்கள் சின்ன படங்கள் தான். அதுக்கு ஆடியன்ஸ் ரொம்பவே நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்காங்க. அதனால தான் அவர் இப்போ like his growth has become so big after that. So
இல்ல, பிளஸ் வெறும் பெரிய படம் மட்டுமே பண்ணிட்டு இருக்க முடியாது ஒரு இண்டஸ்ட்ரியில. நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சில சில சின்ன படம் பண்ணாதான் வந்து வேற என்ன டேலண்ட்ஸ் இருக்கு, ஒரு புது டிரெக்டர் வரலாம், இல்லாட்டி ஒரு புது ஆக்டர் வரலாம். ஸோ அப்படி ஒரு பத்து சின்ன படம் வந்தாதான் நம்மளால வேற டேலண்ட்ஸையுமே கண்டுபிடிக்க முடியும். அப்படி வந்தவங்க தான் வந்து லைக் இப்போ பெரிய படம் எடுக்கிறாங்க.
அதான் அந்த வசூல் ஓரியன்டா பெரிய படம் எல்லாமே ஒரு பிளாட்ஃபார்முக்கு போயிடும்.
ம் ம்
சின்ன படங்க வசூல் கம்மியா இருந்தாலும் சரி, தேட்டர் கிடைக்கிறது கொஞ்சம் ரிஸ்கியா இருந்தாலுமே, ஆனா கதை வந்து சின்ன படத்துல தான் நல்லா இருக்கு. ஸோ கம்பேரிட்டிவ் வசூல் சொல்றேன். ஸோ அப்படி இருக்கும்போது
பெரிய படங்களையும் கதை நல்லா தான் இருக்கு. But see, end of the day அந்த அஸ் அன் ஆடியன்ஸ் நம்ம அந்த அந்த தியேட்டர்ல இருக்கும்போது அந்த ஆடியன்ஸோட மைண்ட் செட் எப்படி இருக்கு, அவன் வீட்டில் ஏதாவது ஸ்ட்ரெஸ் இருக்கா, அதை படம் பார்க்கும்போது மேபி நல்ல படமா கூட இருக்கலாம், ஆர் சம்டைம்ஸ் நல்ல படமா இல்லாம கூட சம்டைம்ஸ் நல்ல மைண்ட் செட்ல போய் பார்த்தா அது பிடிச்சி பிடிக்கும். ஸோ அது எதுவுமே டிசைடே பண்ண முடியாது. அப்படி டிசைட் பண்ண முடிஞ்சா எல்லாருமே சூப்பர் ஸ்டார் ஆயிடுவாங்க.
Sir, arjundass sir, vijay sir வந்து அரசியல் என்ட்ரி ஆயிருக்காரு.
அரசியல் வருகை சார்.
அது உங்களோட கருத்து?
நல்ல வேளை என்கிட்ட கேட்கல.
இல்ல அண்ணா, நான் ஆன்லைன்ல அவரை விஷ் பண்ணேன். அண்ட் டெஃபினெட்லி அவரை ஆல்வேஸ் the best தான் விஷ் பண்ணுவேன். அண்ட் அவர் ஆப்வியஸ்லி நிறைய யோசிச்சு தான் அந்த முடிவு எடுத்திருப்பாரு. I'm sure I wish the best.
ஓட்டு அவருக்கு தான் போடுவீங்க?
என்ன சார்?
ஓட்டு அவருக்கு தான் போடுவீங்க?
அது எப்படின்னு சொல்ல முடியும்? பட் இல்லை, I always always எப்பவுமே I think I wish the best அவருக்கு.
ஃபைனல் சார், ஒரு upcoming movie sir.
Upcoming movies March ஒன்னாம் தேதி போர், அதுதான் upcoming movie. And Dhanush sir டைரக்ஷன்ல படம் முடிஞ்சிருச்சு. ஸோ அதோட அப்டேட்ஸ் அவங்க சைட்லேருந்து வரும்.
சரி, சார் வந்து அரசியலுக்கு அப்புறம் படம் நடிக்க மாட்டேன்றது சொல்றாங்க. அது எப்படி சார் பாக்குறீங்க ஃபேன்ஸ்?
அப்படி சொல்லியிருக்காரு அண்ணா அவரு.
ஆமா சார், இதான்
ஓ,
அது கடைசி படமா இருக்கும், அதை எப்படி பாக்குறீங்க?
இந்த கடைசி படம். அரசியலுக்கு அப்புறம் படம் நடிக்க மாட்டேன்னு சொல்லிக்கிறார்.
ஆமா,
அதை வந்து நீங்க நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஓகே. ஓ,
ஆமா சார்.
அது இருக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் தான் எலெக்ஷன்.
பட்
தெரியல, அவர் அப்படி சொல்லியிருக்காருன்னா அவர் அந்த முடிவு எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். பட் இல்லை, I I hope we get to see Vijay sir in movies again. And அவரோட ஃபேன்ஸும் அதை தான் ஆசைப்படுவார். பட் அவரோட சாய்ஸ் தான் நான் at the end of it. I think in audience or என்கிட்ட கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவரை அவரோட படங்கள் பார்க்கணும்னு கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அந்த first day first show experience இருக்குல்ல, அது அது it's it's pure magic. But at the end of it அவரோட இண்டிவிஜுவல் சாய்ஸ் என்ன. ஸோ அவர் என்ன முடிவு பண்ணுறாரோ அவரோட இஷ்டம், அவரோட விருப்பம்.
அப்பாவோட சப்போர்ட்ஸ் எப்படி சார்? அதாவது என்ன மாதிரியான அட்வைஸ் கொடுப்பாரு இண்டஸ்ட்ரி?
அவர் அவர் ஷூட்டிங்ல பிஸியா இருப்பார். அவர் அட்வைஸ் கொடுக்கலாம் டைமே இல்லை. ஸோ இல்லை ஆஸ்மி என்ன படம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்போம். பட் எங்களுக்கு சினிமாலாம் தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்கு பேசுறதுக்கும் ஷேர் பண்றதுக்கும்.
ரிப்பீட்டட் பாவக்கதைகள் எதிர்பார்க்கலாம் சார். அந்த மாதிரி ஒரு அந்த ஒரு ரோல் சூஸ் பண்ணாரு.
கண்டிப்பா வந்தா கண்டிப்பா சுதா மேம் எந்த படத்துக்கு கூப்பிட்டாலும் கண்டிப்பா போய் நடிப்பேன். கதையை கேட்க மாட்டேன்.
அர்ஜுன் சார், கோயம்புத்தூர் பிராட்வே ரெண்டு வார்த்தை சார்.
இது என்னோட செகண்ட் ஒரு தேர்ட் விசிட்ல, ஆமா தேர்ட் விசிட். ஸோ அதான் இவங்கள்ட்ட சொல்லிட்டு இருந்தேன். I think எல்லா படம் ப்ரொமோஷனுக்கும் கண்டிப்பாக இந்த தியேட்டர் வருவேன். ரொம்ப பிடிச்ச theatre. Even the staff and all them extremely friendly and very very sweet and kind people. So so கண்டிப்பாக அடுத்த படத்துக்கும் கண்டிப்பாக வருவேன். அண்ட் எஸ், மார்ச் ஃபர்ஸ்ட் போர் தியேட்டரில் பாருங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட. ப்ராட்வேலையும் பாருங்க அண்ட்
திண்டுக்கல்ல இருக்கிற ஆர்த்தி தியேட்டர்லயும் பார்க்கலாம்.
அங்கேயும் பாருங்க. எல்லா தியேட்டர்லையும் போய் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. Thank you.